பப்பி மண்ட தவுல்கருக்கு அய்யூர் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது.
என்னது பட்டிமன்ற
பப்பி மண்டா
என்னது?
ஆல்ரவுண்ட் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தாளம் சீன் தாளம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
பேரை சொல்ல, வேற என்ன?
பேர் நீதான் சொல்லணும்.
நீலகண்டேன். என்னப்பா அப்படி வந்துட்ட?
அய்யூர் கிராமத்தில் வருகை தந்திருக்கும் தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அய்யூர் கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
மாலையை உதறனியாப்பா? மாலையை உதறனியா? அன்னைக்கு ஒரு ஊர்ல செங்கோலி கடிச்சு பிடிச்சி ஏதாவது ஒண்ணுன்னு வைமே, கருப்பை உன்னைய காப்பாத்தி தரேன், அடுத்த வருஷம் உனக்கு தொட்டி கட்டுறேன். ஓ, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டியா?
என்னது?
சரி.
அடுத்த வருஷம் தொட்டி கட்டுறியா?
எப்பா ஒரு சின்ன கப்பலிங் ரெடி பண்ண
அப்பா TR Manikandan பெட்டிக்கார் அவர்களுக்கு அய்யூர் கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக
அவன் தெரியாம வந்துட்டேன். கோயில்பட்டி செல்வம்.
அப்பா பப்பி மண்ட தவுல்கருக்கு அய்யூர் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது.
என்னது பட்டிமன்ற
பப்பி மண்டா
என்னது?
ஆல்ரவுண்ட் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தாளம் சீன் தாளம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
பேரை சொல்ல, வேற என்ன?
பேர் நீதான் சொல்லணும்.
நீலகண்டேன்.
நீலகண்ட பெருமாளியா?
மரமே ஒடிஞ்சிரும்.
பெருமாளே வந்திருக்காரு, நம்மளை காக்கக்கூடிய நீலகண்ட பெருமாள்.
மைசெட்டு போடுப்பா. சரி, அப்ப ஆளுக்கு ஒரு துண்டை எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க. பொன்னடை ஓற்றி புகழாரம் சுற்றியே மறக்க முடியாத எத்தனை கிராமங்கள். 21 வருடமாக 15.5 வயதிலே நாடக உலகத்துக்கு வந்தவன் இந்த எம்கேஆர். 21 வருடமாக நான் செல்லாத ஊரும் கிடையாது. முதல் முறையாக இந்த அய்யூர் கிராமத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருடந்தோறும் நான் வர வேண்டும் என்று நாட்டாம் ஐயா சொன்னார். நான் வருவேன் ஐயா, இந்த சாமிகளுக்காக நான் வருவேன். ஆனா நீங்க அன்பாலயத்துக்கு வராதீங்க. ரேட்டை குறைச்சி பேச நீ ஒரு ஆள். ரேட்டை குறைச்சி பேசிட்ட. இந்த இவன்லாம் 7 உளுந்த விட தங்கிறேன். இந்த அங்கிட்டு வர கம்மா கண்டே எங்க அண்ணே பாவம். இந்த நீல கண்டேன்.
அண்ணே, நாட்டாமையா அடுத்த வருஷம் தொட்டி கட்டிடுவாரானே.
என்னப்பா குடும்பத்துல வெடி வச்சு விட்டு போயிட்டாங்க. இப்பத்தே எங்க ஆத்தா தூக்கி போட்டு உன்னை புழக்க போகுது. உலகத்துல எங்க அப்பே மாதிரி ஒரு நல்ல மனிதர்கள். அவர் இந்த ஊரு மேல வச்சிருக்க மரியாதையை மேடையில பார்த்தேன். அவ்வளவு ஒரு அருமையா உரிமையோடு பேசக்கூடிய இந்த மாமனிதன் நாட்டாமையை எம்கேஆர் தலை வணங்குறேன்.